அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நாம் சித்தர் போகர் 7000 என்ற நூலிலிருந்து தினம் 2 பாடல்களாக பார்த்து வருகிறோம். இன்று 49 மற்றும் 50வது பாடலாகும். நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மணிபட்டனை அழுத்தி குழு சேர்த்து விடுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களை தானாக வந்து சேரும். அறிந்த மணிபூரகத்தின் வீடுமாகும் அப்பனே துரியமதற்கு இருப்பிடம்தான். பிரிந்ததொரு வேதமம் படிக வண்ணம் பிரியாமல் இருக்குமதன் வாமபாகம். கரிந்த அறுசுவையும் அங்கே காணலாகும். கதித்த நீர் மச்சையொடு முதிர உதிர மூளை வெறிந்ததோர் விந்தோடு ஐந்துமாகும். மிக்க சங்கு சக்கர கருட வாகனமாமே. வாகனமாம் லட்சுமியின் சமேதர் பக்கம் வாசியொடு மங்கென்ற இருத்தி கும்மி யாகனமாயும் நமோ நாராயணா என்று அனுசரித்து செபம் செய்து அஞ்சலிதான் பண்ணு. தேகனமாம் சகமெல்லாம் ரட்சிக்கும் தாய் திரோததான் மயக்கத்தில் சுழற்றும் தாய்தான். மோகனமாம் மோகம் என்றால் ஆன வீடு மூக்கிறைச்சி குடியிருந்து முதிர்ந்த வீடே. அந்த மணிபூரகத்தில் துரியம் என்றும் துரியாதீதம் என்றும் சொல்கிறார். அந்த இடத்தில் இருப்பது என்ன? பிரியாமல் இருக்கும் வாமபாகம் அறிந்த அறுசுவையும் அங்கே காணலாகும். நமக்கு இந்த அறுசுவையினுடைய தோற்றம் அந்த இடத்தில் இருக்குமா? யார் இருக்க இடத்துல? விஷ்ணு இருக்க இடத்துல. விஷ்ணு வெளியில எல்லாம் போய் தேடாதீங்க. நமக்குள்ள அந்த விஷ்ணுவும் லட்சுமியும் இருக்கிற இடத்துல அறுசுவையும் அங்கே தோன்றும் என்று சொல்கிறார். இது நம்மளுடைய உடம்பிலே சொல்கிறார். அதே இடத்தில் நீர், மச்சை, உதிரம், மூலம் விரிந்ததோர் விந்துவோடு ஐந்துமாகும். அதே இடத்திற்கும் சற்று சற்று எல்லையில் மேற்கண்டவை இருக்கிறது என்று சொல்கிறார். அந்த இடத்தில் சங்கும் சக்கரமும் இருக்கும் என்று சொல்கிறார். அதே நேரத்தில் சமேதர் பக்கம் வாசியோடு மங்கென்றே இருத்து கும்மி. இங்கே அதாவது இங்கே என்ன சொல்கிறாரு, இந்த வாசி யோகத்தை நீ அதான் எப்படி முறையோடு செய்யணுமோ அந்த வழியில் செய்கின்றார். ஆகனமா ஓம் நமோ நாராயணா என்று, அதாவது இந்த ஓம் நமோ நாராயணா என்றால் அவர் எங்கு இருக்கிறார் என்று கேட்டால், அந்த அதாவது நமக்கு இந்த அறுசுவை எங்கு தென்படுதோ அந்த இடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார். அதற்கு இந்த ஓம் நமோ நாராயணா என்றால் இது மந்திர சொல் அல்ல. இதற்கு முக்கியமான இன்னும் பல சித்த நூல்களை தேடி பார்க்கும்போது அந்த ஓம் நமோ நாராயண என்ற சொல் வாசி யோகம், அதாவது மூச்சுக்கே அந்த கருத்து வருகிறது. இப்படியெல்லாம் மக்களை தந்திர வார்த்தையால் சொல்லி திசை திருப்பி விடுவது சித்தர்களின் பழக்கமாகும். அனுசரித்து செபம் செய்து அஞ்சலிதான் பண்ணு, தேகமாம் செகமெல்லாம் ரட்சிக்கும் தாய். இந்த இந்த உலகத்தையே காக்கக்கூடியது யாரு? திரோதாய் என்ற மாயைதானா. எது? மாயையே போக்கணும், மாயையே போக்கணும்னாலும் இந்த உலகத்திலேயே ஆட்டி படைக்கிறது மாயைதான், அதாவது திரோதாயி மாயைதான் என்கிறார். மயக்கத்தில் சுழற்றுவிக்கும் தாய்தான். மோகனமா மோகமென்ற ஆன வீடு மூக்கிறைச்சி குடியிருந்து முதிர்ந்த வீடு. அந்த அறுசுவையும் இருக்கும் இடத்தில் யார் இருக்கிறார்? அங்கேயே தான் லட்சுமியும் இருக்கிறாள், மாயையும் இருக்கிறாள். நீ மாயையோடும் லட்சுமியோடும் விஷ்ணுவோடும் இருந்து கொண்டு நீ இந்த வாசியோகத்தை செய்தால், நோயின்றி பல காலங்கள் வாழலாம். அதையே இங்கே வாசியோடு மங்கென்ற இருத்தி கும்மி என்கிறார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. நண்பர்கள் இந்த வாசியோகத்தை முறையோடு கற்று நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.